கிறிஸ்துவில் பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எல்ஷடாய் சுவிசேஷ ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தொடர்ந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பார்த்து வருகிறோம். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 4வது அதிகாரம் 17வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற முதலாவது பிரசங்கம் பரலோக ராஜ்யத்தை குறித்து என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதன் அடிப்படையாய் கொண்டு பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க யார் கூடாது, யாரால் கூடாது, அல்லது யார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்து வருகிறோம். இப்பொழுதும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 8வது அதிகாரத்தில் அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மத்தேயு 8:11 வேதம் சொல்லுகிறது, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யத்துல நம்ம முற்பிதாக்களோடு கூட, நம் முன்னோர்கள் கூட பந்தி இருப்பார்கள். ஆனா ராஜ்யத்தின் புத்திரர்களோ புறம்பாக தள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யார், ஏன், எதற்காக தள்ளப்படுகிறார்கள், அல்லது எதற்காக அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாமல் அந்த தேவனுடைய விருந்திலே பங்கு பெற முடியாமல் போகிறார்கள்? இங்கு வேதம் அழகாய் சொல்கிறது, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தி இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பதாக, அந்த சிலுவை பாடுக்கு முன்பதாக சீஷர்களோடு பந்தி இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. அதே போல பரலோகத்தில் ஒரு பந்தி இருத்தல் நமக்கு உண்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அந்த பந்தி இருக்கிற இடத்துல நாம் இருக்க வேண்டும். ஒரு அந்த பந்தி நமக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு வைத்திருக்கிற ஒரு பெரிய பந்தியா இருக்கிறது. அங்கு நமக்கு முன்னிருந்த பரிசுத்தவான்கள், முற்பிதாக்கள் அங்கு இருக்கிறார்கள். அவரோடு கூட நாமும் இருக்க வேண்டும் என்பதை வேதம் விரும்புகிறதா இருக்கிறது. இப்பொழுதும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, யார் அதிலே பிரவேசிக்க முடியும், யார் அதிலே விருந்து உண்ண முடியும் என்று சொல்லி பாருங்கள். வேதம் தெளிவாய் சொல்லுகிற காரியம் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, லூக்கா எழுதிய சுவிசேஷத்திலே நாம் பார்க்கிறோம். லூக்கா 14வது அதிகாரத்திலே அதன் 16, 17, 18 நாம் வாசித்து பார்க்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் நமக்கு தெளிவாக இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறேன். பாருங்க, அங்க ராஜ்யத்தின் புத்திரர்களை, ஒருவேளை ராஜாவாகிய ஒரு பெரிய மனுஷன், ஒரு எஜமான் விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அந்த விருந்துக்கு அநேகரை கூப்பிடுகிறார். ராஜ்யத்தின் புத்திரர்களை கூப்பிடுகிறார், தன்னுடைய ஜனங்களை கூப்பிடுகிறார். வேதம் அழகாய் சொல்கிறது, அதற்கு அவர் ஒரு மனுஷன் பெரிய விருந்தை ஆயத்தம் பண்ணி அநேகரை அழைத்தார். அநேகரை அழைக்கிறார். அங்கு அநேகர் அழைக்கப்படுகிறார்கள். விருந்து வேளையில் தன் ஊழியக்காரனை அனுப்பி அழைக்கப்பட்டவர்களை ஆயத்தமாயிருக்கிறது வாருங்கள் என்று கூப்பிட ஆட்களை அனுப்புகிறார். விருந்து ஆயத்தமாயிருக்கிறது, உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு ஆயத்தமாயிருக்கிறது, அல்லது உங்களுக்குரிய கர்த்தர் வைத்திருக்கிற நன்மை ஆயத்தமாயிருக்கிறது, வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுக்கிறார் தேவன். இப்பொழுதும் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஒரு பெரிய அழைப்பை விடுக்கிறார். என்ன அழைப்பு? கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மைகள், கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற வேலைகள், கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற திட்டங்கள். இதற்கு வா மகனே, வா மகளே என்று அழைப்பு விடுக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கு வேதம் அழகாய் சொல்லுகிறது பாருங்க. இதேதான் சங்கீதக்காரனாகிய தாவீதும் சொல்லுகிறார். சங்கீதக்காரன் தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். பாருங்க, இதே போலதான் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். ஒருவேளை பரலோகத்திலே சத்ரு இல்லை, ஆனா இந்த பூமியிலே சத்ரு இருக்கிறான், பிசாசு இருக்கிறான். அவனுக்கு முன்பதாக நமக்கு ஒரு பந்தி என்று சொல்வது, நமக்கு ஒரு வாழ்க்கையை தேவன் வைத்திருக்கிறார். நமக்கு ஒரு கிறிஸ்து இயேசுவை நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். நமக்கு முன்பதாக தேவன் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு ஜீவியத்தையும் வைத்திருக்கிறார். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அந்த பந்தியில நீ வந்து நில்லு, நான் உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சத்துருக்களுக்கு முன்பதாக என் தலையை அபிஷேகம் பண்ணுவார். என் நம்பிக்கை நமக்கு வரலாமே. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, அண்மையான இந்த அன்பு ஜனமே, அநேகர் இன்றைக்கு இந்த பந்திக்கு ஆயத்தம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஊழியமா, சுவிசேஷம் சொல்ல போகணுமா, பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும். அல்லது இந்த பாடுகள் பிரச்சனை இல்லாத சுவிசேஷமே சொல்லாமல் சொகுசாய் ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துடலாமே, இப்படி பல யோசனைகள் அநேகர் வாழ்கிறார்கள்.
வேதம் சொல்லுகிறது, என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தி உண்டு. சத்துரு நமக்கு எதிராக உட்கார்ந்திருக்கிறான், எதிராக நிற்கிறான். தேவன் நம்மை அங்கு அபிஷேகம் பண்ணுகிறார். இன்றைக்கு எது உங்களுக்கு சத்துருவா இருக்கிறது? இன்றைக்கு அநேக மனிதருக்கு எதிர்காலம் ஒரு சத்துருவா இருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன செய்வேன், எதிர்த்து ஒரு நாட்களிலே நான் என்ன செய்வேன், அல்லது வேலை ஒரு சத்துருவா இருக்கிறது, அல்லது மற்ற மனிதர்கள் இருதயத்தின் கசப்பு, பொறாமை எண்ணங்கள், இவைகள் எல்லாம் நம்முடைய பந்திக்கு எதிராக நம்மை நின்று நிற்கிறது, நம்மை ஒடுக்க செய்கிறது. கிறிஸ்துவின் வேலையை செய்ய விடாமல், அவருடைய பந்தியில் நாம் அமர்ந்திருக்க விட முடியாமல் சத்ருவானவன் அநேக தந்திரத்தினாலே, அநேக பாவத்தினாலே, பாவ எண்ணங்களினாலே நம்முடைய சிந்தையை ஆட்கொண்டு தேவன் தருகிற அந்த பந்தியில அமர விடாமல் இழுத்து கொண்டு போகிறான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. ஊழியத்துக்கு வருகிறேன் பிரதர், ஊழியத்துக்கு வருகிறேன், 10 வயசுல ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன், 60 வயசாகுது, இன்னும் ஊழியத்துக்கு வரல. இதோ நான் வந்துட்டேன் பிரதர், இந்த அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த காரியத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு பெற்றோரை பார்த்துட்டு வந்துடுறேன், மனைவி பிள்ளைகளை பார்த்துட்டு வந்துடுறேன், இன்னும் கொஞ்ச காலம் தான் ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்துடுறேன். இப்படியே காலங்களை தாழ்த்தி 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 என் அருமை தெய்வ பிள்ளைகளை, அநேகருடைய வாழ்க்கை கிறிஸ்துவை விட்டு தூரமாக இருக்கிறது. அவருடைய பந்தியில வந்து நிற்கத்தக்க ஆள் இல்லை, அவருடைய பந்தியில வந்து நிற்கத்தக்க ஆள் இல்லை. இப்பொழுதும் வேதம் அழகாய் நமக்கு சொல்லுகிறது, அவர் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். லூக்கா எழுதிய சுவிசேஷம் 14வது அதிகாரத்தில் அதை தான் பார்க்கிறோம். அந்த பந்தி எப்படிப்பட்ட பந்தியா? அது விருந்து, எல்லாரையும் அழைத்து வைத்திருக்கிற ஒரு பெரிய விருந்து. அது மட்டுமில்ல, அந்த விருந்துல அழைக்கப்பட்டவர்கள் சாக்கு போக்கு சொல்லுகிறார்கள் என்று சொல்லி வேதம் அழகாய் சொல்லுது. 18வது வசனம் லூக்கா 14:18 சொல்லுது, அவர்களுக்கு போக்கு சொல்ல தொடங்கினார்கள். ஒருவன் வயலுக்கு போனான், ஒருவன் ஏர்மாட கொண்டேன்னு சொன்னான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாக்கு போக்குகளை, ஒவ்வொரு காரியங்களை சொல்லி தேவனுடைய பந்தியை, விருந்தை அசட்டை பண்ணினார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அழைக்கப்படாத மனிதர்கள், தேவனுடைய சத்தத்தை மாத்திரம் எப்பொழுதும் ரோடுகளிலே வீதிகளிலே கேட்ட மனிதர்கள். இங்க பாருங்க, வேதம் சொல்லு லூக்கா அதே 14 21 22 23 பார்க்கிறோம். வேலைக்காரர்கள் அனுப்பி எங்கும் உள்ளவர்களை கூப்பிடுங்க, முடவர்களா இருக்கட்டும், கத்தரியா இருக்கட்டும், குருடர்களா இருக்கட்டும், ஒரு பாதிக்கப்பட்டவர்களா இருக்கட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க.
என் விருந்து சாலை நிரப்பப்படட்டும், அழைக்கப்பட்டவர்களுக்கு அங்கு இடமில்லாமல் போகட்டும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்க. தேவன் நமக்கென்று பந்தி ஆயத்தம் பண்ணி அதை யாருக்கு கொடுக்கிறது என்று தெரியாமல், ஐயோ ஒருவரும் வரவில்லை என்று சொல்லி சுற்றி இருக்கிற அத்தனை ஜனங்களுக்கும் அதை அனுப்புகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு அந்த பரலோக ராஜ்யத்துல அங்க நம்முடைய முற்பிதாக்களோடு கூட அமர்ந்திருக்கிற பாக்கியத்தை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அதற்கு நாம் நிறைவேற்ற வேண்டிய பந்தி என்று ஒன்று இருக்கிறது, நாம் நிறைவேற்ற வேண்டிய காரியம் இருக்கிறது. அதை நான் நிறைவேற்றுகிறேனா? சற்று சிந்தித்து பார்ப்போம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அது நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், அப்புறம் அந்த பந்திக்கு நான் வரவில்லை, சாக்கு போக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் கர்த்தருக்கு பிள்ளை அல்ல. நான் கிறிஸ்துவின் வேலையை நிறைவேற்றாத ஊழியக்காரன், நான் கிறிஸ்துவின் வேலையை நிறைவேற்றாத பிள்ளை. நமக்கு வேதம் அழகாய் சொல்லுகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவருடைய வேலையை நாம் செய்யவில்லை என்று சொன்னார் நமக்கு பிரயோஜனம் இல்லை, கூலி இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுதும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தத்தை கேட்போம். அழைக்கப்பட்டவர்கள் பந்திக்கு வர, தேவனுடைய சமூகத்தில் நிற்க, சத்ருவுக்கு முன்பதாக ஒரு ஜெய கம்பீரமாய் வாழ தேவன் நமக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அருமையான இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கர்த்தாவே, இந்த வேத வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தாவே, மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 8:11 நாங்கள் பார்க்கிற வண்ணமாக, அழைக்கப்பட்டவர்கள் வந்து கர்த்தாவே ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பந்தியில் இருக்க தேவன் அனுக்கிரகம் செய்வீராக. இதோ இங்கு நாங்கள் வாசிக்கிறோம். கர்த்தாவே, அழைக்கப்பட்டவர்களுக்கு பாத்திரவானாய் இல்லாமல் சாக்கு போக்கு சொல்ல தொடங்கினார்கள் என்று சொல்லி. ஆனாலும் எஜமான் சும்மா இல்லை. தெருவில் நிற்கிறவர்களையும் ஊனரையும் குருடரையும் சப்பானிகளையும் வரச் செய்து எல்லோரையும் விருந்துக்கு அழைத்தார் என்று சொல்லி இப்பொழுதும் எல்லாருக்கும் விருந்து அழைக்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. தகப்பனே, இந்த விருந்திலே நாங்களும் பங்கு பெற வேண்டும். உள்ள கிறிஸ்துவை அறிந்தவர்களாகிய அழைப்பை பெற்றவர்களாகிய நாங்களும் இந்த பந்தியிலே அமரத்தக்க தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக ராஜா. பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொன்னேன். அந்த சமயமான பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க, அந்த விருந்திலே, மகாராஜாவின் விருந்திலே நாங்கள் பங்கு பெற தேவன் எங்களுக்கு இரக்கம் செய்வீராக. இப்பொழுது தங்கள் இருதயத்திலே ஆண்டவரே, நான் என்ன செய்கிறது, எனக்கு சரியான சமயம் வாய்க்க மாட்டேங்கிறது, சரியான ஒரு தெளிவான நோக்கம் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடும் அப்பா, தொடும். நோக்கத்தை நிறைவேற்றுகிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்தருள்வீராக. ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அவர் நோக்கங்கள் விருப்பங்கள் எல்லாம் உம்முடையதாய் மாறட்டும். நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த நித்திய வீட்டினுடைய பந்திக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.